நம்ம ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா முத்துநாயக்கன்பட்டி சிவா நகரில் தாங்க இந்த இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சூப்பரான ஒரு பிளாட்னே சொல்லலாம். அற்புதமான இடங்க. வடக்கு பார்த்த மாதிரி நமக்கு தெற்கு பார்த்த மாதிரி பிளாட்லாம் இருக்குது. ரெண்டாவது இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான இடம், தண்ணி வசதி உள்ள இடம், எல்லாமே நல்ல இண்டிவிஜுவல் வீடு, பெரிய பெரிய வீடாக கட்டி அற்புதமான ஒரு இடம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். நல்லா தனியாக நல்லா ஒரு அமைதியான இடம் அப்படின்னா இந்த இடத்த சொல்லலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சதுரடி ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரரூபா போயிட்டுருக்கு. உங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் சிறந்த முறையில் பண்ணி தரோம். மறுபடியும் சொல்கிறேங்க, முத்துநாயக்கன்பட்டி சிவா நகருங்க. சூப்பரான வீட்டு மனைகள்லாம் அதில் இருக்குது. நல்ல தண்ணி வசதி உள்ள இடம். இண்டிவிஜுவல் பங்களா, இண்டிவிஜுவல் வில்லா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வீடுகள் தான் இங்கே நிறையா இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய வீடாக தாங்க இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த இடம் பிடிக்காம இருக்குது, யாருக்குமே பிடிக்காம இருக்காது, பிடிக்கும். இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Okay, thank you.